Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இன்னும் ஒரு 20 நாள்ல ரிசல்ட்டே வந்துடும். இன்னும் 5வது கட்ட தேர்தல், 6வது கட்ட தேர்தல், 7வது கட்ட தேர்தல், 3 கட்ட தேர்தல்கள் பாக்கி இருக்கு. சுமார் 155 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க போகுது. 380 தொகுதிகளுக்கு ஏற்கனவே தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த எலெக்ஷனை ஒட்டி, அதாவது என்னைக்கு indi alliance அப்படின்னு பேர் வச்சாங்களோ, கடந்த வருஷம் 2023 அந்த ஜூலை சமயத்துல பீகார் பாட்னால முதல் கூட்டம் நடந்தது. அப்ப இருந்து
நம்ம அப்போ கூட யார் என்ன பேர் வைக்கலான்னு ஒரு கலந்த ஆலோசனை. திருமாவளவன் போய் சொன்னார், வைகோ போய் ஒரு ஒரு பேர்லாம் சஜஸ்ட் பண்ணாங்க. கடைசியில் அது எதுவுமே கிடையாது. இந்தியன் நேஷனல் டெமோக்ராட்டிக்கா டெவலப்மெண்டலா இன்க்ளூசிவ் அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு அலையன்ஸ்.
இன்க்ளூசிவ் அலையன்ஸ்.
ஏன்னா இதில் எதுவுமே கிடையாது அந்த பேரில், இருந்தாலும் ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க அவங்க.
ஓகே, ஆரம்பத்துல இருந்து அப்ப எப்ப அந்த indi alliance அங்க பாட்னால ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து தொடர்ச்சியா உங்களுக்கு நாங்க வீடியோஸ் தொடர்ச்சியா கொடுத்துட்டு வந்தோம். ஒரு 50-60 வீடியோக்கு மேல பண்ணிருப்போமா?
ஆமாம், 50-60 வீடியோ நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணியிருப்போம். உங்களுடைய பாசம் indi alliance மேலே அவ்வளோ பாசம் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதனால தான் எங்களுடைய அனைத்து வீடியோஸுமே தொடர்ச்சியாக பார்த்துருக்கீங்க. இப்பொழுது இந்திய அலையன்ஸுடைய இறுதி கட்டம், சாரி தேர்தலுடைய இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஓகே, இந்த indi alliance ஆரம்பத்துல ஸ்டார்ட் ஆனப்ப என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்துருவோம். எப்படி டோட்டல் ரெவல்யூஷனா ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆரம்பிச்சாங்களோ, இந்திரா காந்தி பீகார்ல இருந்து பாட்னால இருந்து இந்திரா காந்திக்கு அகேன்ஸ்டா, அதே மாதிரியே இப்ப இருக்கக்கூடிய டிக்டேட்டர் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு எதிர்ப்பாக நாங்க இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
பீகார்லேருந்து, ஆமாம்,
சொன்னது யாரு?
சிம்ஹாசன் காரி காலி கரோ பானர்ஜி.
சொன்னது mamata banerjee அவங்க தான் சொன்னாங்க, வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர். ஆனா இன்னைக்கு அவங்களே வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா இந்திய அலையன்ஸ்ல இல்ல. அதுதான் எனக்கு ஒரு ஷாக்கிங்கா இருக்கு.
என்ன தெரியுமா சொல்றாங்க, நாங்கள் இந்திய பிளாக்குக்கு வெளியிலேருந்து சப்போர்ட் கொடுப்போம்,
வெஸ்ட் பெங்கால்ல மட்டும்தான் இந்திய அலையன்ஸ்ல இல்ல, மத்தபடி தமிழ்நாட்டுல எல்லாம் indi alliance தான் இருக்காங்கன்னு தெரியல.
இந்திய அலையன்ஸ் தான் இருக்காங்க. ஸோ மம்தா பானர்ஜிக்காக ஒரு 1 கோடி வாக்குகள் இந்திய அலையன்ஸ்க்காக போக போகுது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தாலும் கூட, இந்த பீகாரில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஜெயபிரகாஷ் நாராயண் ஒரு டிக்டேட்டருக்கு எதிராக 75 எமர்ஜென்சி எதிர்த்து எப்படி 77 தேர்தலில் ஜனதா பார்ட்டி எமர்ஜ் ஆகி லோக் பிரகாஷ் நாராயண் போன்ற லோக்நாயக் போன்றவர்கள்லாம் எமர்ஜ் ஆகி ஆட்சி பிடிச்சாங்களோ, அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய டிக்டேட்டர், சோகால் டிக்டேட்டர் narendra modi க்கு எதிராக நாங்கள் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இதில் யார் டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஒரு வீடியோ ரொம்ப வைரலாச்சு, ஒரு ட்வீட் வைரலாச்சு பார்த்தீங்களா?
ம் ம் என்ன, எதை பத்தி?
modi யோட ட்வீட்டு, ஒரு வீடியோ ஒருத்தர் போட்டிருக்காரு, mamata banerjee அதில் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
ம் ம் ஆமா.
உடனே கொல்கட்டா போலீஸ் வந்து அவங்களுக்கு சைபர் கிரைம் ரிப்ளை பண்ணுறாங்க, உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லலைன்னா உங்களுக்கு எதிராக கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இதே modi க்கு வந்து modi யோட போட்டோ போட்டு மூஞ்சி ஆஃப் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க, modi டான்ஸ் ஆடுறாங்க, என்ஜாய் it.
அதுக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்களே I really enjoyed it அப்படிங்கிற மாதிரி Tweet போட்டாரு. சரி, இப்போ
இதுதாங்க, இது எது டிக்டேட்டர்ஷிப், எது டெமோக்ரஸி? இவங்கெல்லாம் சேர்ந்து டிக்டேட்டர்ஷிப் பற்றி பாடம் எடுக்கிறது, டெமோக்ரஸி பற்றி பாடம் எடுக்கிறது தான் ரொம்ப வேடிக்கையாக இருக்கு.
ஓகே, நம்ம இப்போ பாடலிபுத்ரா ஒரு சீட் இருக்குல்ல, பாடலிபுத்ரா எம்பி சீட்டுக்கு ஐந்தாவது கட்ட தேர்தலில் தேர்தல் நடக்க போகுது.
ம்
நம்ம அந்த சீட்டை பத்தி பார்த்துருவோமா?
கண்டிப்பா பார்ப்போம்.
இந்த பாடலிபுத்ரா சீட்ல லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய வின் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்
ஏன்னா 2009 பாராளுமன்ற தேர்தலில் அவரே அந்த தொகுதியில் நின்று தோத்துட்டாரு. 2014லயும் 2019 பாராளுமன்ற தேர்தலையும் அவருடைய மகள் மிசா பாரதி அந்த தொகுதியில் நின்னாங்க, அவங்க தோத்து போயிட்டாங்க. அதனால எனக்கு நிச்சயமா அந்த சீட்டு வேணும், என்னுடைய மான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அலையன்ஸ் ஆரம்பிச்சாங்கல்ல பாட்னா, அந்த சீட்டிலே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீட்டை வெல்றதுக்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம்
பாஜக சைட்ல ராம் கிருபால் யாதவ் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட் நிக்கிறாரு. 2019 பாராளுமன்ற தேர்தலிலேயே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க.
என்னன்னா லாலு பிரசாத் யாதவ் எதிராக ஒரு யாதவ் போட்டிருக்காங்க பாஜக. அதான் அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காங்க
ஆமா, இப்பவுமே என்னன்னா லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய மகள் மிசா பாரதி தான் நிக்கிறாங்க. ராம் கிருபால் யாதவ் வர்சஸ் மிசா பாரதி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அப்படிங்க.
indi alliance எங்க ஸ்டார்ட் ஆனாங்களோ அங்க வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கறதான் ஒரு கொஸ்டின் மார்க்.
என்னன்னா யார் இதை ஒருங்கிணைச்சாரோ, யார் ஒருங்கிணைச்சா? nitish kumar. இந்திய அலையன்ஸ் நம்ம பண்ணலாம், எல்லாரும் வாங்க வாங்க, என்னை வந்து கோஆர்டினேட்டரா போடுங்கன்னு சொன்னவரை இப்படி வந்துட்டாரு, என்டிஏ பக்கம் வந்துட்டாரு.
ம் ம்
இன்னும் இந்திய அலையன்ஸ் ரீசெண்டாக ஒரு முக்கியமான நகர்வு, சமாஜ்வாடி பார்ட்டி தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் அவர்களும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க.
ம்
அதுல இவர்கிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளங்கலாம், இந்த சுவாதி மலிவால் இஷ்யூ பத்தி. அவர் என்ன பண்றாரு, சைலண்டா மைக்கு தள்ளி வச்சிடறாரு.
ம்
உடனே அகிலேஷ் யாதவ் வந்து இதை வந்து இது இது இருக்கட்டும், இதை விட முக்கியமான நிறைய விஷயம் இருக்கு, அதை பத்தி பேசுவோம் அப்படின்ட்டு கடந்து போயிடுறாரு. இதெல்லாம் வந்து one of the black marks அப்படின்னு சொல்லணும். நீங்க பாத்தீங்களா அதை
ம் ஓகே, நான் பார்த்தேன். அதே தான். அதை விட என்ன சொல்றேன், இதை விட மிக முக்கியமான விஷயமெல்லாம் இருக்கு நம்ம பேசுறதுக்கு அப்படிங்கிறாரு.
பேசுறதுக்கு அப்படிங்கிறாரு. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சுவாதி மலிவால் இஷ்யூ ரொம்ப பெருசாக ப்ளோ போயிருக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய ராஜ்யசபா எம்பி அவங்கள வந்து இது arvind kejriwal அவருடைய வீட்டில் அவருடைய பிஏ, அரவிந்த் கெஜ்ரிவாலோட பிஏ வந்து அசால்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
ம் ம்
இதுக்கு நிறைய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸ் எல்லாம் இப்போ arvind kejriwal அழிச்சிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை சுவாதி மலிவால் இவங்க மேல கொடுத்துருக்காங்க. இப்போ
ஓகே, அதே uttar pradesh ல இப்ப என்ன பிரச்சனை நிகழுதுன்னா, rahul gandhi அவர்கள் ரேபரேலி தொகுதியில நிக்கிறார் இல்லையா, அவர் சொல்லியிருக்காரு 10 ரூபாய் ரேபரேலி தொகுதிக்கு நாங்க indi alliance ஆட்சிக்கு வந்த உடனே 10 ரூபாய் ரேபரேலி தொகுதிக்கு ஒதுக்குனா அதே மாதிரி 10 ரூபாய் தான் amethi தொகுதிக்கு ஒதுக்குவேன், இந்த ரெண்டு தொகுதிகளுமே எங்களுடைய குடும்ப தொகுதிகள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ரெண்டு கண்ணு மாதிரி
நல்லதா கேட்டார் amit shah, என்னது குடும்ப தொகுதிகளா? அந்த மாதிரிலாம் குடும்ப தொகுதிகள்லாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. கடந்த முறை நீங்க amethi யில தோத்து போனீங்க, இந்த முறை ரேபரேலி சீட்ல நீங்க கண்டிப்பா தோத்து போவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப எனக்கு என்னன்னா, rahul gandhi சொல்றாரு ரேபரேலிக்கு 10 ரூபா ஒதுக்குனா amethi க்கு 10 ரூபா ஒதுக்குறேன் அப்படிங்கிறாரு. சரி, அப்ப வயநாடுக்கு என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே.
வயநாடு அதான் அதை வரட்டு அப்போ அப்படிதான் இருக்கு. ரேபரேலியில பாத்தீங்கன்னா தினேஷ் பிரதாப் சிங் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட் போட்டிருக்காங்க பாஜக சார்பாக. அங்க சமாஜ்வாடி பார்ட்டிக்குன்னு ஒரு ஓட்ஸ் இருக்கு, அதாவது காங்கிரஸ்னு ஒரு ஓட்டு இருக்கு.
ம்
ஸோ ஆனால் ஒரு மாதிரி டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரீசெண்டாக கூட ஜேவிசி ஸ்ரீராம் அவர்கள் அங்கே போய் அவர் என்ன கணிக்கிறாருன்னா rahul gandhi தான் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்னு கணிக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் ஒரு ஒரு சேஞ்ச் ஆகிற சான்ஸ் இருக்கு. எப்போ வேணா பாலிடிக்ஸ் எனிபடிஸ் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிறதா இருக்கு.
ஓகே, ஒருவேளை ரேபரேலிலையும் ஜெயிச்சு வயநாடு தொகுதியிலையும் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா ஏதாவது ஒரு தொகுதியை வந்து விட்டு கொடுக்கணும்.
அது எந்த தொகுதி? இப்போ பாஜக என்ன முன்னெடுக்கிறாங்கன்னா, பாருங்க நீங்க கடைசி ஆப்ஷன் தான் இருக்கீங்க, மூன்றாவது கட்ட தேர்தல் வரைக்குமே வயநாட்டுல கண்டஸ்ட் பண்ற rahul gandhi ரேபரேலிலையும் கண்டஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது யார்ட்டுமே சொல்லல அப்படின்னு சொல்ல போறாங்க.
ம். யாருக்குமே தெரியல. இல்ல, கடைசி இன்னும் ரேபரேலி தொகுதியோடைய கடைசி நாள்ல நாமினேஷன் தாக்கல் பண்ணுவாங்க இல்லையா, அன்னைக்கு தான் அறிக்கையே வருது இந்த தொகுதி.
ஆமா, என்ன
அது இல்லாம இன்னொரு என்னன்னா, ரேபரேலி தொகுதியில பிரியங்கா காந்தி நிக்க போறாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட் நிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில ஒரு வழியா rahul gandhi நின்னுட்டாரு.
இப்போ amethi தொகுதி இருக்கு இல்லையா, அமேதியில பாத்தீங்கன்னா கிஷோர்லால் சர்மா அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட், அவரை நீங்க தான் கேண்டிடேட் அறிவிச்சிட்டாங்க, வெளில வராரு, சுத்தமா சந்தோஷமே இல்லை.
ம்.
யூஸ்வலி ஒரு சீட்டு கிடைச்சி, எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாபிங் பண்ணி எவ்வளோ முயற்சி பண்ணி உழைச்சி கட்சிக்காக உழைச்சி நிறைய பண்ணி ஒரு சீட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல ஏதோ ஒரு பார்ட்டி அடுத்து.
இல்ல, அவர் நினைச்சிருக்கலாம் இல்லையா, கடந்த முறை rahul gandhi நின்று தோத்து போயிட்டாரு, தோக்குற சீட்டு கொடுத்துட்டாங்க, இனிமேல் நம்ம வந்து இதுக்கு வேலை பார்க்கணும், வேகாத வெயில்ல வந்து நம்ம எல்லா இடத்துக்கும் போகணும், செலவு பண்ண சொல்லுவாங்க, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு.
ஆமா, உனக்கு modi ஆகாத என்ன தள்ளி விட்டுட்டியாரா அப்படின்னு அவர் நினைச்சிருப்பார் போல. அப்படி இருந்தாலும் வெளில வந்து பத்திரிகையாளர் கேட்கறாங்க, தள்ளி விட்டு போயிட்டாரு.
ம். ம்.
ஓகே ஓகே, நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சீட் கிடைச்சது, கட்சி என்னை நம்பி கொடுத்துருக்கு, கண்டிப்பாக நாங்கள் முழு முயற்சி போடுவோம், வெற்றிக்கான என்ன நான் சொல்லல, அப்படியே ஓடிட்டாரு.
ம்.
இவ்வளவுதான் இருக்கு காங்கிரஸ் நிலைமை, ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஆனாலும் ஒரு சில பேர் காங்கிரஸ்க்காகவே தொன்று தொட்டு வாக்களிக்கக்கூடியவர்கள் ரேபரேலியில இருக்காங்க.
ம்.
மற்ற தொகுதியில விட்டுருங்க, மற்ற தொகுதியெல்லாம் பாஜக கிளீன் ஸ்வீப் பண்ணாலும் கூட ரேபரேலியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்க்கான ட்ரெடிஷனல் ஓட்டர்ஸ் இருக்காங்க, சமாஜ்வாடிக்கான ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஓகே, இன்னைக்கு இந்திய அலையன்ஸோட மிக முக்கிய தலைவர் d k Shivakumar. D k Shivakumar வந்து indi alliance 300 சீட்டுகளை வெல்லுவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை பாத்தியா கிரண்?
இல்லடா பார்க்கல, நீங்க சொல்லும் போது சரி நான் அதை பார்க்கல. அப்படி சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொன்னா அவன் தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும்ல.
ம்.
ஏன்னா இந்த 4 கட்டத்திலே, ஏன்னா amit shah சொல்லியிருக்காரு ஆல்ரெடி என்டிஏ ஜெயிச்சிருச்சுங்க, இனிமே நாங்க
ம். இல்ல, நான்காவது கட்ட தேர்தல் முடியும் போதே amit shah அவர்கள் சொன்னதான், நாங்க ஏற்கனவே 270 மார்க்கை கிராஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கு 400 சீட் வேணும் அப்படிங்கிறாரு.
270 நாங்க 400 சீட்டு தான் அவர் சொன்னது நான் கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது எடுத்து பாருங்க, இதுவரை நடந்த தொகுதிகள்லாம் நீங்க ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட அதுல பாஜக ஜெயித்த இடங்களை நீங்க ஆட் பண்ணி பார்த்தா 270 பிளஸ் வரும். அதான் பாஜக கூட்டணி 270 வந்திருக்கும்.
ம்.
ஆல்ரெடி பாஜக கூட்டணி என்பது மெஜாரிட்டி மார்க்கை தாண்டி விட்டது. அடுத்த 3 கட்ட தேர்தல் என்பது 400 நோக்கி பாஜக கூட்டணி செல்றதுக்காக தான் அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க.
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, லாஸ்ட் டைம் மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளா பாஜகனால ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் என்னுடைய ப்ரெடிக்ஷனா இருக்கு. லாஸ்ட் டைம் என்டிஏ அலையன்ஸ் சேர்த்து ஒரு 340 சீட்ஸ் ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த 340 சீட்ஸே இந்த முறை வராது அப்படின்னு தான் தோணுது.
என்ன ரீசன் அதனால இருக்கு?
என்ன ரீசன்னா, ஒரு எல்லா இடத்துலையுமே ஒரு நல்ல அலைன்ஸ் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அது இல்லாமல் குறிப்பாக அந்த பஞ்சாப் ஹரியானா சைட்லலாம் ஜாட்ஸோடைய எழுச்சி பாஜகவுக்கு அவங்க எதிராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளோட அந்த ப்ரொட்டஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, விவசாயிகள் ப்ரொட்டஸ்ட் இதெல்லாம் பாஜகவுக்கு எதிராக மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப்ல 13 பாராளுமன்ற தொகுதிகளில் 13லையும் தனியாக தான் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க bjp. கடந்த முறையாவது 2019 சிரோமணி அகாலிதள் இருந்தாங்க, இப்போ சிரோமணி அகாலிதளும் இல்லை.
சிரோமணி அகாலிதள்
இப்போ பாஜக அந்த தொகுதிகள்லாம் வந்து அவங்களுடைய கேண்டிடேட்ஸ் போவாங்க இல்லையா, பஞ்சாப்ல உள்ள ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் பாஜகவுடைய வேட்பாளர்கள் போகும்போது அவங்களுக்கெல்லாம் கருப்பு கொடி காட்டி, இங்க எப்படி கரூர் தொகுதியில ஜோதிமணி அவர்களுக்கு செஞ்சாங்களோ கிராமங்கள்லாம், அதே மாதிரியே பாஜகவினருக்கும் அவங்க செய்றாங்க. கருப்பு கொடி காட்டி உங்களால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை, விவசாயிகளை நீங்க ஏமாத்திட்டீங்க, ஜாட்களை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு கருப்பு கொடி காட்டுறாங்க. இதனால ஓரளவுக்கு நெருக்கடி இருக்குமோன்னு தோணுது. அது மட்டும் இல்லாம ஹரியானால இப்ப பாஜகவுக்கு அங்க சட்டமன்றத்திலும் பிரச்சனை இருக்கு.
ஆமா, மனோகர் லால் கட்டர் அவர்கள் சிஎம்ஆ ரிசைன் பண்ணிட்டு இன்னொருத்தர் அங்கே வந்து முதல்வர் இருக்காரு.
அங்க அவங்களுடைய அலைன்ஸ் பார்ட்னர்
ஆனா நீங்க சொல்றதுல அப்படியே நான் வேறுபடுறேன். ரொம்ப கம்ஃபர்டபுளா, அதாவது இதை விட கம்ஃபர்டபுளா எங்க எப்பயுமே ஜெயிக்க மாட்டாங்க. பாஜகவுடைய ஹையஸ்ட் டேலி என்டிஏ கூட்டணியுடைய ஹையஸ்ட் டேலியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா இவங்க இந்திய கூட்டணியுடைய ஒரு நோக்கம் என்னன்னா, பாஜக அதை எதிர்த்து பொதுவான ஒரு கேண்டிடேட் அப்படிதான் நினைக்கிறாங்க.
ம் ம்
இந்திய கூட்டணி அப்படிங்கிறது ஒரு போகஸ். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல இவங்க காமனா வேட்பாளர் போடக்கூடிய இடங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் ஆல்ரெடி 2019 தான் இப்போ ரெப்புடேஷன், கேரளால 2019 தான் ரெப்புடேஷன், ஆந்திரால 2019 ரெப்புடேஷன் இல்லை, bjp டிடிபி அலையன்ஸ், தெலுங்கானால பிஆர்எஸ் குறைஞ்சிருச்சு, bjp கூட போகுது.
ம் ஆமா. ம் ம்
ஸோ எந்தெந்த இடத்துல bjp கெயின் ஆக போகுதுன்னா, தெலுங்கானால கூட போகுது, ஒடிஷால கூட போகுது, வெஸ்ட் பெங்காலில் கூட போகுது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் 1-2 சீட் வர வாய்ப்பு இருக்கு, கேரளாவில் திருச்சூர் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு இல்லையா? போனதை விட பெட்டர்.
ம்
இன்னும் இந்த மற்ற ஸ்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா bjpக்கும் காங்கிரஸ்க்கும் டேரக்டாக இருக்கக்கூடிய ஃபைட்டு 2019 எப்படி இருக்கும் அதே தான் இப்போ ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் இது போன்ற மாநிலத்தில் அதே தான் ரெப்புடேஷன்.
ம்
அடுத்து பஞ்சாப் வருவோம். பஞ்சாப்ல 2 தொகுதி கண்டிப்பாக பாஜக வெற்றி பெறும் என்று அனைத்து ஒப்பீனியன் போல்ஸும் சொல்லியிருக்காங்க.
ம்
இதற்கு முன்னாடி சிரோமணி அகாலிதள் அலையன்ஸ் இல்லாமல் ஜெயிச்சிருக்காங்க 2 தொகுதியை பார்லிமெண்ட் சீட்ஸ். அப்புறம் டெல்லி வருவோம். டெல்லியில ஆம் ஆத்மி காங்கிரஸ் அலையன்ஸாக இருந்தாலுமே காங்கிரஸ்க்கு ஆம் ஆத்மி ஆகாது, ஆம் ஆத்மி காங்கிரஸ் ஆகாது. அதனால தான் அதனுடைய தலைவர் பாஜக வேலை இணைஞ்சிட்டாரு, லவ்லி அப்படிங்கிறவர் காங்கிரஸினுடைய மாநில தலைவராக இருந்தார்.
ம் ம் அரவிந்த் சிங் லவ்லி அவர்கள். அதனால தான் அவர் சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, இவங்களை எதிர்த்து தானே நீங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்க வேணா அரசியல் தலைவர்கள் வேணா சேர்ந்துக்குவீங்க, ஆனா தொண்டர்கள் ஜெல் ஆகல அப்படிங்கிறதுனால தான் பாஜக இணைஞ்சாரு. இது பாஜக அங்க பிளஸ்ஸாகவும் பார்க்கப்பட்டது. பட் என்னன்னாலுமே 2014க்கு முன்னாடி அங்க காங்கிரஸோடைய ஆட்சி இருந்தது. 2014க்கு பிறகு காங்கிரஸ்ல இருந்தது arvind kejriwal அந்த ஆம் ஆத்மி கட்சி அங்க ஆட்சியை பிடிச்சாங்க. பட் இருந்தாலுமே ஒரு 30% பிளஸ் ஒரு 30% சேர்ந்ததுனாலுமே அங்க ஒரு 60% ஆயிரும் இல்லையா? 2014 19லயே வந்து என்னதான் 7-7 சீட்டை பாஜக ஜெயிச்சிருந்தாலுமே இந்த வாட்டி indi alliance அங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தானே தெரியுது.
அப்படிதான் தோணுது. 2017 19 எடுத்து பார்த்தீங்கன்னா கூட காங்கிரஸ் பிளஸ் ஆம் ஆத்மி ஆட் பண்ணுங்க, ஆட் பண்ணாலும் கூட பாஜக கிட்ட வர முடியாது.
இல்ல அப்படி அது அரித்மெட்டிக் நம்ம போகணும்னு அவசியம் இல்ல.
அது ஒரு இல்லை, நீங்க அரித்மெட்டிக் ஓகே, அரித்மெட்டிக் போகல, கெமிஸ்ட்ரி எடுப்போம்.
ம்
கெமிஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா இதை விட மட்டமான அலையன்ஸ் எங்கேயும் கிடையாது.
ம்
இதை விட சூட் ஆகாத அலையன்ஸ் உலகத்திலே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் யாருக்கு எதிராக ஆரம்பிச்சாங்க?
காங்கிரஸ்க்கு எதிர்ப்பு ஆரம்பிச்சாங்க.
காங்கிரஸ்க்கு எதிராக ஆரம்பிச்சாங்க. அப்போ காங்கிரஸ்க்கு எதிராக ஆரம்பிச்சு ஆம் ஆத்மி திரும்பி காங்கிரஸோட கூட்டணினா ஆம் ஆத்மி தொண்டர்கள் ஒத்துப்பாங்களா?
ம்
ரொம்ப குறைவான ஓட் ஷேர் தான் ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கும்.
ம்
திருப்பி இப்படி வாங்க, காங்கிரஸ் தொண்டர்கள் ஆம் ஆத்மி ஏற்றுப்பாங்களா? 24 மணி நேரம் நமக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிருக்கான், நம்ம கூட்டம் நம்மளை வந்து ஊழல் ஊழல்னு சொல்றான், எதுக்கு அவனை ஓட்டு போடணும்னு நினைக்க மாட்டாங்களா?
இல்ல, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய காங்கிரஸோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே இதுதான் சொன்னாங்க. அதனாலதான் அங்க அலையன்ஸும் இல்ல.
அலையன்ஸ் இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ஆட்டோமேட்டிக்கா பாஜகவுக்கு ஏன் ஓட்டு போடணும் என்பதை விட ஏன் இந்திய அலையன்ஸ்க்கு ஓட்டு போடக்கூடாது என்பதெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
இந்த பக்கம் ஆள்
இல்ல, இதைத்தான் பாஜகவும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு தோணுது. அவங்க எல்லா இடத்துலயும் போயிட்டு amit shah அவர்களே சொன்னார், இந்திய அலையன்ஸ்க்கு மட்டும் ஓட்டு போட்டீங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு பிரதமர் வந்துகிட்டு இருப்பாங்க. எப்படி 96 to 98ல அந்த மாதிரி ஐகே குஜரால், தேவகவுடா அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர்கள் வந்தாங்களோ அதே மாதிரி வருஷம் வருஷம் ஒரு பிரதமர் வந்துருவாங்க.
அந்த பீரியட்ல வாழ்ந்த யாரானா எடுத்துப்பாங்க, இந்தியாவில் வாழ்ந்த அந்த 96க்கு முன்னாடி 96க்கு அப்புறமா 90ஸ்ல வாழ்ந்த யாரானா எடுத்து பாருங்க, அவங்கள்ட்ட மனப்பான்மை எப்படி தெரியுமா இருக்கும், எவ்வளோ தூரம் நம்மளும் ஓட்டு போடுறது, திரும்ப திரும்ப எலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும்.
இது இந்தியாவுடைய ம்
98 எலெக்ஷன், 9 எலெக்ஷனு, அதுக்கு முன்னாடி எலெக்ஷனு, 96ல எலெக்ஷன், இப்படி எலெக்ஷன் மேலே எலெக்ஷனா இவங்க வந்து ஒரு ஸ்டேபிள் இல்லாத கவர்மெண்ட், ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு கவர்மெண்ட் ஓட்டு போட்டு இந்த தேசம் பாடுபட்டதெல்லாம் போகிறோம், ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் வேணும்னா அவங்களுக்கு ஒரே ஆப்ஷன் இங்கே தான்
ம் ம். ஓகே. rahul gandhi அவர்கள் ஆனால் இன்னமும் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்காரு. ஜூன் 4ஆம் தேதி நாங்கள் நிச்சயமாக ஆட்சிக்கு வந்துருவோம். ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக ஏழை எளிய குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இளைஞர்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வரோம்னு நினைக்கிறோம். அதனால ஆகஸ்ட் 15ஆம் தேதி அந்த ஸ்கீம்ஸை தொடங்கும் அப்படின்னு rahul gandhi அவர்கள் இன்னுமே வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக தான் இருக்காரு. மேபி அவர் வெளியே இந்த 3 கட்ட தேர்தல் இருக்கு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாரா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் indi alliance மட்டும் ஒருவேளை அந்த mamata banerjee அங்கே வெஸ்ட் பெங்காலில் சேர்த்திருந்தா, ஏன்னா இப்போ வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோம்னா லெஃப்ட் அலையன்ஸும் லெஃப்ட்டும் இப்போ காங்கிரஸும் தான் அங்கே இருக்காங்க.
அலையன்ஸ்.
ஒருவேளை அங்கே bjp, ஒருவேளை அங்கே காங்கிரஸும் அவங்களோட சேர்ந்திருந்தா ஒரு சேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு
அல்ல mamata banerjee என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க வளர்ந்து நமக்கு பிரச்சனை, பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதான எதிர்கட்சி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னிஃபிகன்ட் முஸ்லீம் பாப்புலேஷன் இருக்கு, சம் 27% இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அவங்கள்ட்ட போய் பூச்சாண்டி காட்டணும். எப்படி இங்கே திமுக வந்து bjp வந்து பூச்சாண்டி காட்டுறாங்களோ அங்கே போய் பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், உங்களை பாதுகாக்கக்கூடிய அரண் நாங்கள் தான் அப்படின்ட்டு mamata banerjee மட்டும் தான் சோல் ஃபோர்ஸாக இருக்கணும். அந்த இடத்துல நீங்கள் காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ உள்ள விட்டுட்டீங்கன்னா mamata banerjee ஓட தான் பிரியும்.
ம்
நாளைக்கே இப்போ கம்யூனிஸ்ட் அங்கே உறுதுறையாமல் அழிஞ்சு போயிட்டாங்க, நாளைக்கே கம்யூனிஸ்ட் ரிவைவ் ஆகி வராதுன்னு நினைச்சு அவங்களோட கூட்டணி வச்சுட்டா 2 எம்பி வராங்கன்னு வச்சுக்கோ வெஸ்ட் பெங்காலில், அது மாதிரி ரிவைவ் ஆகணும் இல்லையா?
ம்
அதே mamata banerjee விரும்ப மாட்டாங்க. அதனால தான் அவங்க வெளியில ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிருக்காங்க.
இல்லை, அவங்களுமே எங்க காங்கிரஸ் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே எம்பி எலெக்ஷன் நடக்குது, காங்கிரஸோடைய அங்கே மாநில தலைவராக இருக்கக்கூடிய அதிர் ரஞ்சன் சௌத்ரியும் கம்யூனிஸ்டுடைய மாநில தலைவராக இருக்கிறவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் வருது, நிச்சயமா நாங்கள் mamata banerjee யை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேலியில சொல்றாங்க.
சௌத்ரி
எங்க நடக்கிறது 2024 பாராளுமன்ற தேர்தல். நீங்க என்ன சொல்லியிருக்கணும், இந்திய அலையன்ஸ்ல இருக்கீங்க, பிரதமர் modi அவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லாம mamata banerjee யை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த அளவுக்கு தான் அவங்களுக்குள்ளேயே பிரச்சனையா இருக்கு.
இந்த modi யினுடைய இந்த மூன்றாவது டேர்ம்ல அசம்பிளி பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்ட் கோஸ்ட்ல இருக்கக்கூடிய அசம்பிளியில கிட்டத்தட்ட எல்லா அசம்பிளியும் பாஜக ரூல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நேற்றுக்கு ஒரு ட்வீட் படிச்சேன். என்னன்னா, இங்க இப்போ பாத்தீங்கன்னா தெலங்கானால bjp single largest party emerge ஆயிடுச்சு. இப்போ வரக்கூடிய எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பாத்தீங்கன்னா தெலங்கானால எவ்வளோ பார்லிமெண்ட் சீட்ஸ்ல காங்கிரஸ் ஜெயிச்சது, அதை விட அதிகமாக சீட்ஸ்ல பாஜக ஜெயிக்க போகுது.
ம்.
ரிசல்ட் வந்து தெரிய போகுது.
ஆனா ஒப்பீனியன் போல்ஸ் ஆரம்பத்துல வந்தது என்ன சொன்னாங்கன்னா, அதிகமா காங்கிரஸுக்கு தான் கொடுத்திருந்தாங்க.
ஆமா, ஜெயிக்க போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா?
ஏன்னா ரேவந்த் ரெட்டி அவர்கள் இங்க தமிழ்நாடு மாதிரி இல்லாம பல ஸ்கீம்ஸை வந்து அவர் சொன்ன வாக்குறுதிகள் வந்து அவர் பண்ணியிருப்பாரு, செஞ்சிருப்பாரு. அதனால ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கான ஒரு அங்க மேஜிக் இருக்கு, தெலுங்கானால ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க. பட் இப்போ மாறி இருக்காட்டிருக்கு.
அப்படியே மாறி இருக்கு. அதான் இங்க ஆன் அந்த போலிங் டே அன்னைக்கு நீங்க வந்து ரிப்போர்ட்ஸ்னா பாத்தீங்கன்னா கண்டிப்பாகவே கம்மம் இன்னும் ஒரு சில தொகுதிகள் தவிர காங்கிரஸ் வைப் அவுட்டு, ஏஐஎம்ஐஎம் ஹைதராபாத்ல ஜெயிக்க போறாங்க.
ம்
இவ்வளவுதான். மற்ற 17 சீட் இருக்குங்க, 4லேருந்து 5 சீட் தான் காங்கிரஸ், ஒரு ஏஐஎம்ஐஎம், மற்ற எல்லாமே bjp அப்படிங்கிறது தான் அங்கே வந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸாக இருக்குது.
ம்
ஒடிஷால சிக்னிஃபிகன்ட் க்ரோத் அட்லீஸ்ட் இந்த முறை இல்லைனாலுமே அடுத்த முறை அங்கே ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
வெஸ்ட் பெங்காலில் இப்போது வரக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா bjp அங்கே சிங்கிள் லாஸ்ட் பார்ட்டியாக எமர்ஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா டிஎம்சியோட அதிகமான சீட்டை அவங்க வெளில போகிறாங்க.
ஏன்னா லாஸ்ட் டைமே பாஜக 2014 பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 5% வாக்குகள் தான் வெஸ்ட் பெங்காலில் பாஜக வாங்கியிருந்தாங்க. ஆனால் அதுவே 2019 பாராளுமன்ற தேர்தலில் 18 தொகுதிகள்லையும் நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜ் வந்து கூட்டி காமிச்சிருந்தாங்க.
ம்
அதனால தான் இப்போ amit shah அவர்களே வெஸ்ட் பெங்காலில் இந்த முறை 42 பாராளுமன்ற தொகுதிகளில் 30 தொகுதிகளில் நாங்கள் நிச்சயமாக வெல்வோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம், 24 to 30 அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஈஸ்ட் கோஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திரால சந்திரபாபு நாயுடோட கூட்டணிக்கு வந்துருவாங்க, இது தெலுங்கானால வந்துருவாங்க, ஒரிசால வந்துருவாங்க, வெஸ்ட் பெங்கால் வந்துருவாங்கிறப்ப ஒரு தேர்ட் modi யோட தேர்ட் டேர்ம் அப்போ இந்த ஈஸ்ட் கோஸ்ட்ல இருக்கக்கூடிய பல மாநிலங்களில், தமிழ்நாடு பற்றி மட்டுமே நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல, கண்டிப்பாக மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே ஆட்சி வந்துருவாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம். அதே மாதிரி நம்ம வெஸ்டையும் பார்த்துருவோம். குஜராத்தில் நம்ம சொல்லவே தேவையில்லை. 25 தொகுதிக்கு தான் எலெக்ஷனே நடந்தது.
ஆமாம், சூரத்தில் அண்ணா போஸ்ட் இந்த இடத்துல கண்டிப்பாக பதிவு பண்ணி ஆகணும்.
சூரத்தில் வந்து எலெக்ஷனே இல்லை, அன்ன போஸ்டாக தான்.
பாஜக பயந்துருச்சு, மற்ற எல்லாருமே வாபஸ் வாங்க வச்சுட்டாங்கன்னா ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் மட்டும் தான் வீடியோ போட்டார். அவங்க கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். மற்ற போன தடவை 2019 எலெக்ஷன்ல இந்தியாவிலேயே அதிகபட்சமான ஓட் பர்சன்ட் பாஜக எங்க வாங்கினா சூரத்தில்.
ம்.
அவங்க போய் மிரட்டி நீங்க வாபஸ் வாங்க சொல்ல வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது.
இல்லை, அதே மாதிரி தான் இண்டோர் தொகுதியிலையும், இண்டியோர் தொகுதியில ஏற்கனவே தெரியும், சபாநாயகராக இருந்த சுமித்ரா மகாஜன் அவர்கள் தான் தொடர்ச்சியாக எப்படி எங்கள் குஜராத்லலாம் எப்படி தொடர்ச்சியாக எப்பவுமே 26க்கு 26ன்னு பாஜக ஸ்வீப் செய்தோ அதே மாதிரி தான் இண்டோர் பாராளுமன்ற தொகுதியும் தொடர்ச்சியாக பாஜக தான் எப்பவுமே எங்கள் தொடர்ச்சியாக ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே இண்டோர் தொகுதியில் எல்லாருமே சொல்றது பாஜக அங்கே பயந்துட்டாங்க அப்படின்னு. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலோட 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேசில் அவங்க கான்ஃபிடென்ட்டாக தான் போறாங்க. ஏன்னா 2018 சட்டமன்ற தேர்தலில் bjp மத்திய பிரதேசில் தோத்துருந்தாங்க. ஆனா 2023 சட்டமன்ற தேர்தல் எண்டில் நடந்தப்ப bjp மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாங்க.
ஸோ போன முறை அசம்பிளியில தோத்து பாராளுமன்றத்தில் ரிலீவ் ஆனாங்க. இந்த முறை அசம்பிளியில ஜெயிச்சிருக்காங்க, பாராளுமன்றத்தில் தோக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்க uttar pradesh எடுத்துக்கோங்க, மத்திய பிரதேஷ் எடுத்துக்கோங்க, வெஸ்ட்ல குஜராத் எடுத்துக்கோங்க, ராஜஸ்தான் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலயுமே அப்வர்டு இருக்காங்க. மகாராஷ்டிரால மகாவிகாஸ் அகடி மேல அவ்வளோ பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. இப்போது அங்கே ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட் இருந்தாலும் அங்கேயும் ஒரு modi ஃபேக்டர் எப்படியும் போல மற்ற இடத்துலையும் போறையுமே மகாராஷ்டிரால one of the major Modi factors play ஆகும். ஸோ பாஜக எப்போதும் விட அதிகமான சீட்டை ஜெயிக்குமே தவிர கீழே போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த இந்திய அலையன்ஸை பார்த்தா ரொம்பவே பாவமாக தாங்க இருக்கு.
ஓகே, அதுவே மகாராஷ்டிரா பத்தி நம்ம பேசி ஆகணும். மொத்தம் 48 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. எல்லாமே அலையன்ஸ் எல்லாம் அங்க ஒரு நல்ல அலையன்ஸ் இருந்தா. ஏன்னா சரத்
இந்த இடத்துல ஒன்று கண்டிப்பாக சொல்லி, பாராமதி பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சியில் யார் கண்டெஸ்ட் பண்றா? சுப்ரியா சுலே அவர்கள்.
ஆமா,
அவங்க கண்டிப்பா தோப்பாங்க அப்படிங்கிறத நிறைய ப்ரெடிக்ஷன் சொல்றாங்க. மஹுவா மொய்த்ரா அவர்கள், அதாவது ஒன் ஆஃப் the ரெண்டு மேஜர் பாஜக எதிர்ப்பாளர்கள் மஹுவா மொய்த்ரா, சுப்ரியா சுலே ரெண்டு பேருமே தோக்க போறாங்க அப்படிங்கிறது தான் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்.
இல்ல பாராமதி தான் வந்து என்சிபியோடைய ஒரு ஸ்ட்ராங், என்சிபியோட கோட்டை.
கோட்டை.
பாராமதி எம்எல்ஏ சீட்டும் இருக்கு. இங்க எப்படி எம்பி சீட்டு திருச்சின்னா எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட் இருக்கிற மாதிரி அதே மாதிரி தான் அங்க பாராமதி எம்எல்ஏ சீட்ல தொடர்ச்சியா அஜித் பவார் தான் அவங்க எம்எல்ஏ ஆகிட்டு இருக்காங்க. இப்போ அஜித் பவார் அவர்களுடைய மனைவி தான் நிற்கிறாங்க, மனைவி நிற்கிறாங்க. 2009 பாராளுமன்ற தேர்தலில் இருந்து இப்போ தொடர்ச்சியாக 2009, 2014, 2019 வரைக்கும் சுப்ரியா சுலே ஜெயிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இந்த முறை அவங்களுக்கு தோல்வி உறுதி அப்படிங்கிறதா பல ரிப்போர்ட்ஸ் நமக்கு கிடைக்குது. இன்னொரு பிரச்சனை அங்கே மகாராஷ்டிராவில் என்ன நடந்திருக்குன்னா 48 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. 10.7% இஸ்லாமியர்கள் அங்கே மகாராஷ்டிராவில் இருக்காங்க. இந்த indi alliance இஸ்லாமியர்களை நாங்கள் தான் காக்குறோம் அப்படின்னு சொல்ற indi alliance ஒரு தொகுதிக்குள்ள கூட இஸ்லாமியருக்கு சீட் கொடுக்கல.
இல்ல, இதை தெரிஞ்சு அங்க இருக்கக்கூடிய பல காங்கிரஸ் தலைவர்கள் ரிபலை வெளில போயிட்டாங்க.
ம்
நீங்க செய்திகள் எடுத்து பார்த்தா தெரியும், ஒரு முஸ்லீம் கூட நீங்க சீட்டு கொடுக்கல அப்படின்ட்டு ரிபலா வெளில போயிட்டாங்க மகாராஷ்டிரால. அது மட்டும் இல்லாம ஏஎம்எம்ஐஎம் அங்க ஒரு சிக்னிஃபிகண்ட் ரோல் ப்ளே பண்ணுது. இப்போ ரெண்டு எம்பிங்க, ஒரு எம்பி எங்க ஹைதராபாத்ல, இன்னொரு எம்பி மகாராஷ்டிரால வந்திருக்காங்க.
ம்
ஸோ ஏஎம்ஐஎம் முஸ்லீம் ஓட்ஸை பிரிப்பாங்க. அதுவும் மகாவிகாஸ் அகாடிக்கு அங்க
இல்ல இப்ப என்னன்னா பிரியங்கா காந்தி அவர்கள் சொல்றது ஏஎம்ஐஎம் வந்து பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு பி டீமு
சரி, அப்ப நீங்களாவது இஸ்லாமியர்களுக்கு கரெக்டா தான் கேட்டாரு அசது நோய்ஸ் என்ன சொன்னாருன்னா, சரி நாங்க தான் வந்து பாஜகவோட பி டீம் இல்ல, சரி இஸ்லாமியர்களுக்கு நீங்க அதிகமான சீட் தரலாம் இல்லையா, அட்லீஸ்ட் நீங்க மகாராஷ்டிரால ஒரு சீட்டாவது கொடுக்கலாம் இல்லையா?
ஒரு சீட்டு அட்லீஸ்ட் ஒரு சீட்டாக கொடுக்கலாம் இல்லையா,
இப்போ என்ன நடக்குதுன்னா இந்திய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜக உண்மையா என்ன சொல்றாங்கன்னா அவங்க கண்டிப்பா ஒரு எடுக்க தான் பார்ப்பாங்க. அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் மற்றவங்களாம் பண்றாங்க. 80% 20%க்கும் நடக்கக்கூடிய போர். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா அயோத்தியை வந்து இடிச்சிருவாங்க, பூட்டிடுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க பாஜக.
அடிச்சிருவாங்க. இதுக்கு என்ன டெஸ்டிமோனி அப்படின்னு சொன்னா
நிச்சயமாவே அவங்க ஒரு அப்பீஸ்மெண்ட் தான். ஏன்னா பிரதமர் modi அவர்களுமே ராஜஸ்தான்ல பேசினப்ப இஸ்லாமியர்களை தான் அவர் என்னதான் மற்றவங்க இட்டு கட்டினாலுமே இஸ்லாமியர்களை குறித்து தான் பேசுறாரு. ஆனா அதனால இஸ்லாமியர்களுக்கு பாஜக பக்கமும் போக முடியாது. பட் ஆனா இந்த பக்கம் indi alliance பாத்தீங்கன்னா இந்திய இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு சீட் கூட கொடுக்கலன்னா எப்படி?
அதாங்க எல்லாருமே கேட்டுட்டு வராங்க. ஸோ இதுதான் ஒரு நாள் கால நிலவரமாக இருக்கு,
இல்ல நாங்க இன்னும் இதுதான் கடைசி வீடியோ நினைக்காதீங்க, இவ்வளவு நேரம் பேசணும்னால தொடர்ச்சியா இன்னும் வீடியோ போடலான்னு தான் இருக்கும்.
போலாம்லாம் இருக்கும். ஏன்னா எலெக்ஷனுக்கு எவ்வளோ ரிசல்ட்டுக்கு எவ்வளோ நாள் இருக்கு?
இன்னும் ஒரு இப்போ என்ன டேட்டு 6 18 18 இங்கே ஒரு 12 டேஸு, அங்கே ஒரு 4 16 டேஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்னன்னா அடுத்த 2ஆம் தேதி வரைக்கும் நான் வரமாட்டேன். ஸோ டிபி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய எபிசோட் கொடுப்பாரு. அது வரை சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.